Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர்வரிசைகளும், இந்த இயல் 2 உள்ள பயிற்சி 2.3, இது வந்து பேஜ் நம்பர் 52ல் இருக்குது. இந்த பயிற்சி 2.3 உள்ள 9th கணக்கு தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 2.3 உள்ள 9th கணக்கு. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். 2இன் அடுக்கு 81ஐ 17ஆல் வகுக்கும் போது கிடைக்கும் மீதியினை காண்க. 2இன் அடுக்கு 81 வந்து 11ஆல் வகுக்கும் போது மீதி வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு தீர்வுன்னு எழுதிக்கோங்க. மட்டு ஒருங்கிசை மெத்தட் படி தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஏ சர்வசமம் பி மட்டு என். இங்கே வந்து ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். 2இன் அடுக்கு 81 வந்து 17ஆல் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதினை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. 2இன் அடுக்கு 81 அடுக்கு எண் வந்து பெரிய எண்ணாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2இன் அடுக்கு 81. அப்போ அதை வந்து நம்ம டைரெக்டாக கண்டுபிடிக்கிறத விட அடுக்கு வந்து சிறிய எண்ணாக எடுத்துகிட்டு கண்டுபிடிச்சிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அந்த அடுக்குகளை வந்து கூட்டி 2இன் அடுக்கு 81 11ஆல் 17ஆல் வகுக்கும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போது 2இன் அடுக்கு 5 எடுத்திருக்கேன். வகுப்படும் எண் வந்து 2இன் அடுக்கு 5 எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு அடுக்கு 5 எடுத்திருக்கோம், அவ்வளோதான். சரியா? சர்வசமம் பி வந்து கண்டுபிடிக்கணும். மட்டு எண் வந்து வகுத்தி தானே, வகுத்தி என்ன கொடுத்துருக்காங்க? 17. அப்போ 17 எழுதிக்கோங்க அதில். இப்போ 2இன் அடுக்கு 5 வந்து 17ஆல் வகுக்கணும். வகுக்கும்போது கிடைக்கக்கூடிய மீதியை இதில் போடணும். சரியா? சரி, 2இன் அடுக்கு 1 வந்து 2. அது கூட 2 பெருக்குனீங்கன்னா 2இன் அடுக்கு 2 கிடைக்கும். 2 2 4. இந்த 4 கூட 2 பெருக்குனீங்கன்னா 2இன் அடுக்கு 3 கிடைக்கும். சரியா? 2இன் அடுக்கு 4 கூட 2 பெருக்குனாங்க 8. 8 கூட 2 பெருக்குனீங்கன்னா அடுத்த அடுக்கு 2இன் பவர் 4 கிடைக்கும். 8 2 16. சரியா? 16 கூட 2 பெருக்குனீங்கன்னா 32 கிடைக்கும். அது வந்து இதை விட அடுத்த அடுக்கு 2இன் பவர் 5. அப்போ 2இன் பவர் 5 வந்து என்ன? 32. ஸோ இப்போ 32 2இன் பவர் 5 வந்து 32. 32 5 2இன் பவர் 5 32 வந்து 17ஆல் வகுக்கணும். 32 17ஆல் வகுத்தீங்கன்னா ஓர் 17 17, மீதி வந்து நமக்கு 15 கிடைக்கும். சரியா? இது வந்து 12, 12லேருந்து 7 கழிச்சிங்கன்னா 5, இங்கே 2லேருந்து 1 கழிச்சிங்கன்னா 1. அப்போ இப்போ மீதி வந்து 15 கிடைக்கும். அது வந்து இந்த மீதி உள்ள இடத்துல எழுதிடணும், பி இருக்கக்கூடிய இடத்துல எழுதிடணும். ஓகே, 2இன் அடுக்கு 5க்குள்ள மதிப்பு. இப்போ அடுக்கை வந்து கூட்டுமா? அதாவது அடுக்கோட எண்ணிக்கை வந்து கூட்டுவோம். 2இன் பவர் 5 வந்து ஸ்கொயர் பண்ணுவோம். இங்கே ஸ்கொயர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மீதியையும் ஸ்கொயர் பண்ணணும். சரியா? இங்கே வந்து அடுக்கு வந்து நீங்கள் கூட்டும்போது மீதியோட அடுக்கு வந்து கூடும். ஸோ அப்போ 2இன் பவர் 5 the whole square சர்வசமம் 15 square போடணும். சரியா? மட்டு அதே மட்டு தான், 17ஆல் தான் வகுக்கிறோம். 17. அப்போ 2 அடிமானம் வந்து 1. அப்போ வந்து அடுக்குகளை வந்து நம்ம வந்து பெருக்கிக்கலாம். 2 10 சர்வசமம் 15 ஸ்கொயர் என்ன? 225 மட்டு 17. இப்போ 2இன் அடுக்கு 10 நமக்கு வந்து கிடச்சிட்டு. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா வகுத்தி வந்து 17, மீதி வந்து அதிகமாக இருக்குது, 225 இருக்குது. அப்போ எப்போவுமே நமக்கு வகுத்தியை விட மீதி வந்து குறைவாக தான் இருக்கணும். வகுக்கக்கூடிய நம்பரை விட மீதி வந்து குறையாக தான் இருக்கணும். சரி, ஆனால் அங்கே வந்து மீதி வந்து கூட இருக்கிறதுனால 17 கிரேட்டர் தென் 225 தான் இருக்கிறதுனால இப்போ என்ன பண்ணணும்னா இந்த மீதியை 17ஆல் வகுத்து கிடைக்கக்கூடிய மீதியை நம்ம இந்த இடத்துல போடணும், இது இருக்கக்கூடிய இடத்துல. ஸோ அப்போ 225 17ஆல் வகுத்துக்கோங்க. வகுத்தீங்கன்னா ஒரு 17 17, இதில் மிச்சம் வந்து 5, அப்போ 55ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். 3 17 51, சரி கழிச்சிங்கன்னா 4, அப்போ மீதி வந்து 4. ஸோ அப்போ 225 இருக்கக்கூடிய இடத்துல 4 போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ 2இன் பவர் 10 சர்வசமம் 4 மட்டு 17 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ 2இன் அடுக்கு 10 தான் கண்டுபிடிச்சிருக்கோம், 81 கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ அதுக்கு வந்து அடுத்து வந்து பவர் வந்து 4 போடுவோமா? 2இன் அடுக்கு 10 பவர் 4. ஸோ இப்போ இங்கே பவர் 4 போட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த சைட்லேயும் மீதிலையும் போடணும். சர்வசமம் 4இன் பவர் 4 மட்டு 17. ஸோ அப்போது 2இன் அடுக்கு அடிமானம் ஒரே அடிமானம் இந்த ரெண்டு அடுக்குக்கும். இது ரெண்டையும் கூட்டு பெருக்குனீங்கன்னா 10 × 4 40, 10 4 40. அப்போ 2இன் அடுக்கு 40 சர்வசமம் 4இன் பவர் 4. 4 வந்து 4 வாட்டி பெருக்கணும். 4 × 4 × 4, 4 வாட்டி. சரியா? 4 × 4 × 4 × 4, 4 வாட்டி பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும்னா 256. நன்னாங்க 16, 16 × 16, 16 16 256. சரியா? சரி வரும். மட்டு 17. சதே தான்.
மட்டு 17. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா மீதி வந்து வகுத்தியை விட பெரிய எண்ணா இருக்குது. 17 கிரேட்டர் தென் 256. ஸோ அப்போ என்ன பண்ணுவோம்? இதே மாதிரி தான் 256 17ஆல் பெருக்கி வரக்கூடிய மீதியை வந்து இந்த இடத்துல போடணும். சரியா? எப்போவுமே நமக்கு வகுத்தியை விட மீதி வந்து குறைவாக தான் இருக்கணும். ஆனால் நமக்கு வந்து இதில் வந்து அதிகமாக கிடச்சிருக்கிறதுனால 256 17ஆல் வகுத்திங்கன்னா ஒரு 17 17 மிச்சம் வந்து 8 6 ஐ 17 85. மீதி வந்து 86லேருந்து 85 கழிச்சிங்கன்னா 1. சப்போ இந்த இடத்துல வந்து 1 போடணும். சரியா? சப்போ இந்த இடத்துல வந்து 1 போட்டுக்கோங்க. அப்போ 2 அடுக்கு 40 சர்வசமம் 1 மட்டு 17. ஓகே, இப்போ 2 அடுக்கு 40 வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கோம். நம்ம 2 அடுக்கு 81 வரைக்கும் கண்டுபிடிக்கணும். சப்போ இந்த திருப்பியும் இதை வந்து ஸ்கொயர் பண்ணுவோமா? இப்போ 2 அடுக்கு 40 ஸ்கொயர் பண்ணணும். இங்கே ஸ்கொயர் பண்ணால் கண்டிப்பாக மீதியை ஸ்கொயர் பண்ணணும். சர்வசமம் 1 ஸ்கொயர் மட்டு 17. வகுத்தி வந்து அதே தான் 17. சரியா? அப்போ 2 இது ரெண்டே பெருக்குனீங்கன்னா 40 இன்ட்டு 2 80, 2 அடுக்கு 80 சர்வசமம் 1 ஸ்கொயர் 1 மட்டு 17. இப்போ நம்ம பார்த்துக்கணும் அடிக்கடி கரெக்டாக நம்ம இதை இது பண்ணும்போது ஒரு இதை பெருக்கிட்டுனா நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். வகுத்தியை விட மீதி வந்து இப்போ குறைவாக தான் இருக்குது. சப்போ இதில் வந்து ஒரு சேஞ்சும் நம்ம பண்ண வேண்டாம், வகுக்க வேண்டாம். சரியா? ஓகே, இப்போ வந்து 2 அடுக்கு 80 வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டோம். 2 அடுக்கு 81 தானே நம்ம கண்டுபிடிக்கணும். சப்போ இன்னும் ஒரு அடுக்கு வந்து நம்ம இதில் வந்து கூட்டணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம இப்படி எடுத்துருக்கோம். 2 அடுக்கு 80 இன்று 2 அடுக்கு 1. ரெண்டு பக்கமும், அதாவது பகுபடும் எண் கூடையும் பகுபடும் எண் கூட 2 பவர் 1 வந்து நான் பெருக்கியிருக்கேன். ஸோ அப்போ கண்டிப்பாக மீதி கூடயும் அதை வந்து பெருக்கணும், 2 பவர் 1 வந்து. சரியா? ஸோ அப்போ 2 அடுக்கு 80 இன்று 2 பவர் 1 சர்வசமம் 1 இன்று 2 பவர் 1 மட்டு அதே இது 17 தான். இப்போ இதை வந்து எப்படி எழுதுவோம்னா 2 அடுக்கு 80 ப்ளஸ் 1 அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடிமானம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து அடுக்குகளை வந்து கூட்டிடலாம். 2 அடுக்கு 80 ப்ளஸ் 1 அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து எழுதிடலாம். 2 அடுக்கு 80 ப்ளஸ் 1னா 80 ப்ளஸ் 1 என்ன 81. அப்போ 2 அடுக்கு 81 அப்படின்னு எழுதிடலாம். Is equal to 1 into 2 power 1, 2 power 1ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். மட்டு 17. இப்போ 2 அடுக்கு 81 is equal to சர்வசமம் வரும் இதில். ஸோ இப்போ இதில் வந்து 2 அடுக்கு 81 சர்வசமம் 2 பவர் 1 மட்டு 17 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும்.
ஸோ அதுக்கப்புறம் 2இன் பவர் 81 சர்வசமம் 2இன் பவர் 1 வந்து 2 தான். சரியா? மட்டு 17. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய அந்த 2இன் அடுக்கு 81ஓட மீதி வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஆன்சர் என்ன கிடைச்சிருக்கு? 2. அப்போ 2இன் பவர் 81ஐ 17ஆல் வகுக்கும் போது மீதி வந்து என்ன கிடைக்கி? 2 கிடைக்கிறது. மீதி 2 கிடைக்கிறது. சரியா? இப்படி தான் வந்து கண்டுபிடிக்கணும். இதோட பயிற்சி கணக்கு 2.3 உள்ள 9th கணக்கு வந்து முடியுது. Thank you.